يا الله، يا رحمن، يا رحيم، يا كريم، يا غفور.
ورحمة الله وبركاته. الحمد لله حمدا طيبا مباركا. نشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم. أما بعد، قال الله تعالى في كلامك العزيز والفرقان الحميد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரிகளே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு பெரும் அருள் கொடை மனிதனாக பிறக்க வைத்து, மனிதன் என்பவன் இப்படி இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை குர்ஆனின் மூலமாகவும் நபிமார்கள் வரலாற்று மூலமாகவும் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றான். மனிதனே, நீங்கள் ஒன்றுபட்டு வாழுங்கள், பரஸ்பரம் உங்களுக்கு மத்தியிலே ஒத்துழைப்பாக வாழுங்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரும் தொல்லை கொடுக்கக்கூடிய காலகட்டத்திலே அந்த மக்கள்கிட்ட கேட்டார்கள், நஹன் அன்சார் இல்லா மன் அன்சார் இலல்லா, எனக்கு உதவி செய்யக்கூடிய யார்? காலல் ஹவாரியோன் நஹன் அன்சார் இல்லா, ஹவாரியின் என்று சொல்லக்கூடிய மார்க்கப்பட்டுள்ள ஞானிகள் சொற்ப பேர்கள், நபியை நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அந்த ஹவாரியின் கூட்டத்தை பற்றி அல்லாஹ் பெருமிதம் பாராட்டுகின்றான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட கேட்டார்கள், அல்லாஹ் இடத்திலே, யா அல்லாஹ், எனக்கு என் குடும்பத்திலே இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர் எனக்கு ஒத்துழைப்பு அளிக்கக்கூடிய அந்த ஹாரூனை என்னை கொடு என்று கேட்டார்கள். ஏனால் ஒற்றுமையாக இருந்தால், ஒத்துழைப்பாக இருந்தால் சீக்கிரம் வளர்ச்சி அடையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயது ஆக்கிய போது வஹி வரக்கூடிய நேரத்திலே அந்த வஹியை முதல்ல சொன்னது அன்னை ஹதீஜா அம்மாட்ட சொன்னாங்க.
ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள், அதிகமாக வேர்க்குது, கடுமையான குளிர்காலம். அந்த குளிரில் பனிக்கட்டிமாக இருக்கக்கூடிய அப்படி ஒரு பயங்கரமான குளிர்காலத்திலே ஸல்லல்லாஹு சொன்னார்கள், எனக்கு என்ன வேர்க்குது, ஜம்மிலூனி ஜம்மிலீனு, எனக்கு போர்த்துங்கள். நான் இப்படி ஒரு செய்தியை கண்டேன், நான் ஒருத்தரை கண்டேன், அவரை ஓதச் சொன்னார், நான் ஓதினேன், என்னால் தாங்க முடியவில்லைன்னு சொல்லும்போது பதட்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் இந்த 40 வயசு வர மக்களுக்கு நல்லதை தான் சொல்லியிருக்கீங்க, நல்லதை தான் செய்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது, இறைவன் உங்களுக்கு எந்த குறையும் தரமாட்டான், கவலைப்படாதீங்க. எனக்கு தெரிந்த ஒரு மார்க்கப்பட்டுள்ள கிறிஸ்துவ பாதரார் வராக்கபின் நௌஃபுல் என்று சொல்லக்கூடியவர் இருக்கிறார், அவர்கிட்ட போனால் போய் கேட்போம், பதட்டப்படாதீங்க, தூங்குங்கன்னு பத்தினார்கள். நீங்கள் விளங்கு கொண்டோனோ, ஒரு கணவர் வீட்டில் வெளியிலிருந்து வரும்போது பதட்டத்தோட ஏதோ சூழ்நிலை வந்தால் மனைவிமார்கள் எரிஞ்சு விழுகாமல் கடுகடுக்காமல் தன் கணவருக்குள்ளதை முதல்ல ஆறுதல் சொல்லி அரவணைத்து அமைதியான முறையில் பொறுத்திருந்து இன்னொருத்தர் போய் ஆலோசனை கேட்டு அந்த விஷயத்தை சரி பண்ணினார்கள். காலையில் எழுந்து வராக்கா பின் நௌஃபில்கிட்ட போய் சொன்னார்கள். அந்த பெரிய மனிதர் பாரத சொன்னார், இந்த செய்தியெல்லாம் நான் கேட்கும்போது, இந்த செய்தியெல்லாம் நான் அறிந்தவரை இவர்தான் ஹாத்தமுன் நபி, இவர் கடைசி நபி, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் நபி தான், உங்களுக்கு பிற்காலத்திலே எதிரிகளால் பல தொல்லைகள் வரும், அப்படி உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் என்னிடத்தில் வாருங்கள், உங்களுக்கு நான் ஒத்துழைப்பு அளிக்கிறேன். அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலத்திலே அவர்கள் ஹயாத்தை இருக்கும்போது எல்லா சூழ்நிலையிலையும் ஒத்துழைப்பு நல்கினார்கள். நபியை மக்கா விட்டு சில ஆண்டுகள், 3 ஆண்டுகள் நான் எனக்கு சரியா ஞாபகத்துக்கு வந்தால் ஊரை விட்டு தள்ளி வைத்து விட்டார்கள். சொல்லுவாங்களா, ஊரை விட்டு விலக்கி வைக்கிறோம்னு, அது மாதிரி ஊரை விட்டு விலக்கி வச்சுட்டாங்க.
அந்த ஊர் சட்டம் யார்ட்டையும் பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு ஊரை விட்டு விலக்கி வச்சுறாங்க. ஆனால் சில தோழர்கள் சில நண்பர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒத்துழைப்பு அளிக்கினார்கள். அன்னை ஹதீஜா அம்மா அவர்கள் ஒத்துழைப்பு வழங்கினார்கள். மீண்டும் என்ன செஞ்சார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு வந்தார்கள். காரணம், ஒத்துழைப்பு நல்கியதால், அன்னை ஹதீஜா அம்மா ஒத்துழைப்பு அளித்ததால், கூட இருந்தவர்கள் ஒத்துழைப்பு அளித்ததால் கவலைப்படாமல் கொஞ்ச நாள் இருந்து செஞ்சாங்க, பதட்டப்படாமல் இருந்தார்கள். விளங்கி கொள்ள வேணும், ஒத்துழைப்பு என்பது அண்ணன் தம்பிக்கு மத்தியிலே, அக்கா தங்கச்சிக்கு மத்தியிலே, குடும்பத்துக்கு மத்தியிலே, கணவருக்கு மத்தியிலே, பிள்ளைக்கு மத்தியிலே, பிள்ளைகளுக்கு மத்தியிலே ஒத்துழைப்புடன் இருந்தோம் என்றால் நிச்சயமாக அந்த சமூகம் என்ன செய்யும், வெற்றி பெறும். அன்னை ஆயிஷா அம்மா அவர்கள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி நிலைமையிலே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கமுற்ற அந்த கடைசி தருவாயிலே பார்க்கின்றார்கள், மிஸ்வாக்கு குச்சியை பார்க்கின்றார்கள். அன்னை ஆயிஷா அம்மா அவர்கள் அந்த மிஸ்வாக்கு குச்சியை எடுத்து பல்லிலே கடித்து சுவைச்சு அந்த குச்சியை மிருதுவாக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலை விட்டு என்ன செஞ்சார்கள், மிருதுவாக தேய்ச்சி விட்டார்கள். கணவர் எப்படி இருக்கிறார் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லா சூழ்நிலையும் அறிந்து வச்சிருந்தார்கள். ஒரு குச்சியை கூட அறிந்து வச்சிருந்தாங்க. அந்த குச்சியை மென்னு, ஏன்னா அது ஒரு கஷ்டமா இருக்கும், அது வந்து என்ன செய்யும், அந்த குச்சியுடைய தடிப்பு இருக்கும், அதனால நபிக்கு வலிக்க கூடாது, தன் கணவருக்கு வலிக்க கூடாது என்பதற்காக வேண்டி மென்னு மெருதுவாக்கி என்ன செய்ய பல்ல தேய்ச்சி விட்டுருக்காங்க. அப்ப மனைவி என்பவள் கடைசி வரை எல்லா சூழ்நிலைக்கும் கணவருக்கு என்ன செய்ய ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். அன்னை ஷஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்துக்கு மேற்கொள்ளும் போது ஒட்டகத்தில் ஏற்றுவதற்காக வேண்டி தன் காலை மடக்கி வைத்து மனைவியை ஏற்றி அப்படியே காலை தூக்கி ஒட்டகத்தில் வைப்பார்கள். கணவரும் இப்படி ஒத்துழைப்பாக இருந்தார்கள். தன் காலை மடக்கி மனைவியை மேலே ஏற வச்சு அந்த காலை அப்படியே தூக்கி என்ன செய்ய ஒட்டகத்தில் ஏற்றி வைத்தார்கள். கணவருக்கும் அந்த கடமை இருக்கிறது, மனைவிக்கு செலுத்தக்கூடிய கடமை. நமக்கு அனைவருக்கும் அணியும் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சூரத்துல் கஹ்ஃபிலே யாஜூஜ் மாதிரி ஒரு கூட்டம், பெருங்கூட்டம் என்ன செய்ய அத்துமீறி அட்டழிப்பு செய்கிறது. அந்த மக்கள்லாம் என்ன துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாத்தை போய் சொன்னாங்க, ஒரு சுவர் கட்டணும், அந்த சுவரில் வந்து இப்படிலாம் இருக்குன்னு சொல்லும்போது என்ன செய்வேன் நீங்கள் சுவரில் கேட்டு வைங்க அப்படின்னு கேட்கும்போது சத்தான்னு சொல்லக்கூடிய அந்த சுவரை கட்டணும். அந்த சுவரை கட்டினோம்னா என்ன செய்யும், அந்த யாஜூஜ் மாஜூஜ் என்ன செய்ய வரமாட்டாங்க. அந்த சுவரை கட்டுனீங்கன்னா, அந்த சுவரை கட்டுனா என்ன செய்வாங்க, இடிச்சிருவாங்க, தொலை போட்டுருவாங்க, மேலே ஏறி வந்துருவாங்க. எனவே இங்கே எதுவுமே தர வேண்டாம், காசு பணம் தர வேண்டாம், நான் சொல்றதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு இருந்தால் போதும். ரத்துமா சொல்லக்கூடிய வெறும் பெரும் தூண்களை இரும்புகளை உருக்கி மக்களுக்கு மத்தியில் சொன்னார்கள். எனக்கு இதெல்லாம் செய்யுங்கன்னு சொன்னாங்க, அதுக்கெல்லாம் பொருளை வாங்கி கொடுத்தாங்க. அந்த மக்களெல்லாம் சேர்ந்து ஒத்துழைப்பு அழுகுனாங்க. அந்த யாஜூஸ் மாஜூஸ் வரக்கூடிய அந்த வராமல் இருக்க தடுப்பு சோறை கட்டினார்கள். கியாமத்து நாள் வரை அது இருக்கும். எப்போ அனுமதி கிடைக்கிறதோ அப்போதான் யாஜூஸ் மாஜூஸ் கூட்டம் பூமிக்குள்ளே வர முடியும். இன்னும் இருக்காங்க. ஆனா துல்கர்னைன் இஸ்லாம் அவர்கள் தங்கள் மக்களுக்கு மத்தியிலே சொன்னதை அந்த மக்கள்கள் ஒத்துழைப்பதன் காரணமாக அந்த சுவரில் கட்டப்பட்டு அது என்ன செய்ய கியாமத்து நாள் வரை இருக்குது. கடைசி கியாமத்து நாள் அழிவு நேரத்தில் தான் அல்லாஹுடைய உத்தரவு பிறகு அது என்ன உள்ள வரக்கூடிய அளவுக்கு இருக்கிறனால் அந்த மக்களுக்கு மத்தியில் சொன்ன செய்தியை ஒத்துழைப்பு அளித்தார்கள். ஆக நாம் எல்லா நேரத்திலையும் எல்லா சூழ்நிலையிலையும் என்ன செய்ய வேண்டும்? அண்ணன் தம்பினா ஒத்துழைப்பாக இருக்கணும், அக்கா தங்கச்சியா ஒத்துழைப்பு இருக்கணும், குடும்பமா ஒத்துழைப்பாக இருக்கணும், சமூகமா பள்ளிவாசலா ஒரு கூட்டமைப்பு ஒத்துழைப்பு நம்மளுக்கு மத்தியிலே பரஸ்பரம் இல்லாத காரணமாக தான் என்ன செய்ய எல்லா ரூபத்திலையும் நமக்கு என்ன செய்கிறது, தாக்குதல் தடுதலைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், சூழ்ச்சிகள் நடக்கிறது. இஸ்லாத்து உள்ளவரும் இஸ்லாமியரும் தடுக்க சூழ்நிலை என்னன்னா நமக்கு மத்தியிலே ஒரு ஒத்துழைப்பு இல்லை. நம்ம வெளியில போய் பார்த்தா ஆளை பார்த்தா அவனு பேசுறோம், ஆள் இல்லாட்ட புறம் பேசுறோம். அந்த குடும்பமே இருக்கக்கூடாதுங்கிறது பழி வாங்குறதுக்கு என்னெல்லாம் சூழ்நிலை இருக்கு அதெல்லாம் செய்யறோம். இவன் வியாபாரத்தில் வரவே கூடாது என்பதற்காக வேண்டி எவ்வளவு சூழ்நிலாம் சூழ்ச்சிகள் செய்யணுமோ அவ்வளவு சூழ்ச்சிகளை செய்கிறோம். இவன் முன்னேறவே கூடாது, வருஷம் பூரா கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றதுக்காக வேண்டி பல சூழ்ச்சிகள் இந்த உலகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்காக வேண்டி பல மாந்திரிகத்தை கையாண்டு என்ன செய்கிறார், மனுஷனுடைய வாழ்க்கையே நாசமாக்கின்றார்கள். அல்லாஹ்வும் ரசூலும் அதை விரும்பவில்லை. ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். அந்த ஒத்துழைப்பு இருந்தோம் என்றால் ஒரு கை தட்டினால் சத்தம் வராது, இரண்டு கை தட்டினால் தான் சத்தம் வரும், 4 பேர் சேர்ந்தால் சத்தம் வரும், 400 பேர் சேர்ந்தால் ஒரு பெரும் கூட்டம் வரும் என்று சொன்னால் நாம் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? சத்திய சஹாபாக்கள் வழியை பாருங்கள், நபிமார்கள் வழியை பாருங்கள், எல்லாமே ஒத்துழைப்பு இருந்த காரணமாக அது மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கின்றது. ஹக்கு சுபஹானஹு தஆலா ஒத்துழைப்போடு வாழ்வோம். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுபஹானல்லாஹி ஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலால் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அஹ்லில் பைத் வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியா முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.